ஜெர்மனில யூதர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நாம பார்த்திருக்கிறோம். எல்லா ஜெர்மனியர்களும் யூதர்களை கொடுமைப்படுத்தலாங்கன்னா அப்படின்னு கேட்டா இல்ல. சில பேர் அப்பாவி யூதர்களை காப்பாத்தணும் கூட நினைச்சாங்க. அப்படி காப்பாத்த நினைச்ச ஒன்னு ரெண்டு பேர் அவர்களுக்கு என்ன நடந்துச்சு, கடைசியில அவங்க எங்க போய் நின்னாங்கிறது தான் வெல்லுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ஒரு பிலிமிக்ஸ் மொழி படத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். பெரிய கனவுகளோட நம்ம ஹீரோ, ஹீரோட ஃப்ரெண்டு கண்ணாடி போட்டுருப்பாப்ல, ரெண்டு பேரும் ஜெர்மனியை சேர்ந்தவங்க. ஜெர்மனிய போலீஸ் அதிகாரிகளா பிசியா வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. ஏட்டையா ஒருத்தர் இருப்பார், வயசானவர், பயங்கரமா ஸ்பீச் கொடுப்பாரு. அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், உழைக்கணும், அது இதுன்னு. இது எல்லாத்தையும் தாண்டி மேலதிகாரிகள் சொல்றதை தான் கேட்கணும், அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி சொல்லி சொல்லி கொடுப்பார். வேலைக்கு ஜாயின் பண்ண அன்னைக்கே ராத்திரி நேரம் ஜோரா மழை பெய்யுதுங்க. டியூட்டி முடிஞ்சு இவங்க கிளம்ப போற சமயம் அந்த பக்கம் ஃபிங்கர்னு ஒருத்தன் இவங்க கிளம்புறத பாப்பான். அதே சமயம் இன்னொரு போலீஸ்காரர் வந்து யூதர்கள் சிலரை சந்தேகத்தின் பேரில் கைது பண்ணணும், வாரண்ட் இருக்கு அப்படிங்கிறார். இதுல ஒன்னும் கைது பண்ணணும்னு போடலையே என்ன நம்ம ஹீரோ சொல்லுவான். வாங்கடா டேய், ரூல்ஸ் படி வெளியில இருந்து வந்த எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற நீங்க உதவி பண்ணணும் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறார். ஆக்சுவலா இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் என்ட்ரியில கையெழுத்து போட்டு இன்னும் என்ன போலீஸை நான் கூட்டிட்டு போறேன்னு எல்லாம் பண்ணணும். இவர் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாப்ல. யூதர்களை குறி வச்சு கிளம்புறாரு. கூட இவங்களையும் கூட்டிட்டு போறார். இவங்களும் வேண்டாம் வெறுப்பா போறாங்க. போய் கதவை தட்டுறதும் அவங்க பயப்படுறாங்க. பணம் தானே வேணும், பணம் தானே வேணும், நான் எடுத்துட்டு வரேன்ட்டு அவர் போறார். உள்ள இருந்து யாரும் வெளியில போக கூடாது பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த போலீஸ்காரன் உள்ள போறாங்க. பத்தாது, எங்க வச்சிருக்க எங்க வச்சிருக்குன்னு கேட்டு டார்ச்சர் பண்றான். இவ்வளவுதாங்க இருக்குன்னு உள்ள இருந்து சத்தம் கேக்குது. அதே சமயம் அவரோட பொண்டாட்டி புள்ள அவங்க மட்டும் இந்த பசங்க காலில் விழுந்து என் புள்ளைய மட்டும் நான் விட்டுட்டு வரேனே பிளீஸ்னு கெஞ்சி கேட்க சரின்னு இவங்களும் அலோவ் பண்றாங்க. கீழ் மாடிக்கு போய் ஒரு வீட்டை தட்டி குழந்தைய மட்டும் கொஞ்ச நேரம் பாத்துக்கங்க, இதை வந்துருன்னு சொல்லிட்டு இவ கிளம்புவா. அந்த வீட்டம்மா சரின்னு சொல்லிட்டு குழந்தைய உள்ள கூட்டு போயிருக்கோம். இவங்களும் சத்தம் இல்லாம அப்படியே உள்ள போய் உட்கார்றாங்க, அழுகுறாங்க வீட்டுக்குள்ள போய். அதே சமயம் கீழ் வீட்டுல ஒருத்தர் இருப்பார்ல, குடும்ப தலைவர், அவர் குழந்தைய வெளியில விட்டு கதவை சாத்திட்டாப்ல. குழந்தை அழுதுகிட்டே மேல வருது. சத்தம் போடாத, சத்தம் கேட்டா உன்னை ஏதாவது பண்ணிடுவான், அமைதியாருன்னு நம்ம பசங்க சொல்லி பாக்குறானுங்க. ஆனாலும் குழந்தை கேட்காம வீட்டுக்குள்ள ஓடி போயிடுது. அம்மா அழுகுது, ஏண்டி வந்தேன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க வாங்கன்னு இந்த குடும்பத்தையே அங்கிருந்து கீழே கூட்டிட்டு போறான் அந்த போலீஸ்காரன். அங்கங்க செவத்துல ஜெர்மனி ஆதிக்கம் ஒழிகன்னு எழுதியிருக்கும். அவ்வளவுதான் அங்க வாழ்ந்த யூதர்களால செய்ய முடியும். அங்கங்க சோத்துல எப்படி எழுத முடியும், வேற என்ன பண்ண முடியும்? மலைக்கு நடுவுல ஒரு இடத்துல நிக்க வச்சு ஏதோ பண்ண பாக்குறான். நல்ல வேலை அதுக்குள்ள அந்த பொண்ணு குழந்தைய தூக்கிட்டு தெரிச்சு ஓடும். என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க லகுட பாண்டிகளா, உங்களெல்லாம் கூட்டு வந்தேன் பாருன்னு சொல்லிட்டு இவர் வெட்டிட்டு போறார். துப்பாக்கியால அப்படி லோடு பண்ணி சுட செய்யறாரு. அந்த பொண்ணு சகதியில போய் ஒரு கட்டத்துல ஓட முடியாம விழுந்துருது. இறக்கமே இல்லாம அந்த பொண்ணை அடிக்கிறார். என்னடி கழுத ஓடிப்போ பாக்குறியா, யூத நாய் வாங்கிக்கன்னு அடி அடி நடிக்கிறாரு. முடிய பிடிச்சு பிக்கிறாரு. குழந்தை வேற அம்மா விட்டுருங்கன்னு அந்த ஆளோட காலை பிடிக்கும், பிடிச்சி வீசி எறிகிறார். திரும்பி ஒரு போர் அடிக்க வருவார் பாருங்க, அதுக்குள்ள குழந்தை குறுக்க போய் விழுந்துரும். குழந்தை மேல சட்டுன்னு அடி விழுங்க. என்ன பண்ற பாருன்னு அந்த அம்மாவை அடிக்க போக ஃப்ரெண்டு அந்த அம்மாவை காப்பாத்தி பிடிச்சிப்பான். என் பேச்சை கேட்க மாட்டீங்களா, என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டையே துப்பாக்கியால சுட போவாரு. இதை நம்ம ஹீரோவால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அப்படியே அந்த ஆளை இழுத்து கொண்டு போய் அங்க இருந்த கம்பியில நங்குன்னு முட்டை விடுவான். அடிச்சு அடியில மூளை கலங்கி சம்பவ இடத்துலயே அந்த ஆளு இறந்து போயிடறாப்ல. ஆனா பசங்களுக்கோ பயம். ஒரு போலீஸ்காரன் சீனியர் இறந்து போயிருக்கிறான்னு ஜூனியர் பசங்களுக்கு பயம். என்ன பண்ணணும்னு தெரியல. உடம்பெல்லாம் சகதி. அங்க இருந்த பாதாள சாக்கடையை திறந்து உள்ள பாடியை போட்டு வச்சுட்டாங்க இப்போதைக்கு. அதுக்கப்புறம் அவங்க இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம ஹீரோ அவன் வீட்டுக்கு போவான். அங்க ஹீரோவோட அத்தை ஒருத்தி இருக்கும். என்ன இப்படி வந்திருக்கிறான் பாரு, என்னதான்டா ஆச்சு அப்படிங்கிறாப்புல வீட்டுல போயிடுச்சு. அதே மாதிரி அந்த பக்கம் ஃப்ரெண்டு போயிருப்பான். ஃப்ரெண்டோட அக்கா, ஃப்ரெண்டு தான் தம்பி, தம்பியை கட்டிப்பிடிச்சு ஒன்னு இல்ல ஒன்னு இல்லைன்னு ஆறுதல் படுத்துவாங்க. அடுத்த நாள் வேலைக்கு போனா அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடணும்ல, கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தன் காணோம், இங்க இருந்து யாரோ ஒருத்தவரை அரெஸ்ட் பண்றதுக்காக தான், ஒரு ஃபேமிலி அரெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்திருந்தாப்ல, அவன் ஆளை காணோம், அதை பத்தி இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்திருக்கிறதா பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்கய்யா நீங்க சொல்றவர் இங்க வந்தாப்லே தெரியலையே, நான் இங்க தானே இருந்தேன்னு ஏட்டையா கூட சொல்றாரு. அப்ப அவங்க ஸ்பானிஷ் குடும்பத்தை விசாரிக்கத்தான் வந்தாப்லன்னு சொன்னதும், வேணா லாக் புக்கை பாருங்க, அவர் என்ட்ரியே இதுல வரல பாருங்கன்றாரு. வந்து கையெழுத்து போட்டுருந்தா அவரு வர வழியிலே ரெண்டு பசங்களை கூட்டு போயிட்டாப்ல இல்ல. அதே சமயம் நம்ம ஹீரோ கையெழுத்து போடும்போது ஒரு மாதிரி பாக்குறான். அந்த உயரதிகாரி பாத்துறாரு, இவங்க நடவடிக்கையே சரியில்லைங்கிறாப்ல. இவங்களும் பயந்து தேவர் வாங்கி பயந்துகிட்டு என்ன பண்ணணும் ஒன்னும் புலப்படல. அப்ப ஃபிங்கர்னு ஒருத்தன், என்னடா குசுகுசுன்னு இருக்கிறீங்க, வாங்கடா உயரதிகாரி கூப்பிடுறான்னு கூட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தா சில கம்யூனிஸ்ட் சகோதரர்களை புடிச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்கள வரிசையா நிப்பாட்டி நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு கிட்ட போய் பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. அவனும் தடுமாறிக்கிட்டே மூணுன்னுவான். ஒன் டூ த்ரீ மூணாவது ஆளை சுட்டு கொன்னுறது. மறுபடியும் அடுத்த ஆள்கிட்ட இருந்து ஒன் டூ த்ரீ மூணாவது ஆளை சுட்டு கொன்றது. அடுத்த அடுத்த நம்பர்ல இருந்து ஒன் டூ த்ரீ மூணாவது ஆளை சுட்டு கொல்றது. இப்படியே திரும்ப திரும்ப சுட்டு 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 கடைசியில ஒருத்தர் மிச்சம் இல்லாம காலி பண்ணிட்டார். இதையெல்லாம் பார்த்து அந்த ஃப்ரெண்டு ஒரு மாதிரி கூனி குறுகி போயிடுவான். இந்த பக்கம் பையன் இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டான், பையனை காப்பாத்துறமேன்னு சொல்லி ஒரு வெள்ளதாடியா பார்க்க வந்திருக்காங்க. இவரு ஜெர்மானிய வெறி கொண்டவர். இருந்தாலும் நம்ம ஹீரோ மேல அவருக்கு ஒரு கரிசனம் உண்டு. அவருக்கு ஓவியம்னா ரொம்ப பிடிக்கும். இவன் என்னதான் போலீஸா இப்ப புதுசா வேலைக்கு சேர்ந்தாலும் பேசிக்கலி அவன் ஒரு ஓவியன், அழகா படம் வரைவான் போல. தெரியாத்தனமா ஒரு விபத்துல ஒரு ஜெர்மானிய போலீஸ் இறந்துட்டாப்ல. அதை வெளியில சொன்னா எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாடியை ஒரு சாக்கடைக்குள்ள போட்டு வச்சிருந்தேன்னு சொன்னதும் அவரை இவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக வரார். வந்து அதை ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள இப்போ பாடி இல்ல, பாடியே காணோம். குறுந்தாடியும் சரி ஓகே பாடி எங்கேயோ காணோம், உயிரோட போக வாய்ப்பு இல்ல இல்லைங்கிறாப்ல. அது வரைக்கும் சந்தோஷம். மித்தபடி நீங்க எனக்கு கடமைப்பட்டிருக்கிறீங்க, ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு நான் அரசாங்கத்துக்கு சொல்லாம இருக்கிறதுனால நீங்க எனக்கு கடமைப்பட்டிருக்கிறீங்க, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறார். நிறைய ஓவியம் வரவில்ல, எனக்கு ஒரு புது வீடு ஒன்று கிடைச்சிருக்கு, அங்க நிறைய ஓவியம் வரைய வேண்டியிருக்கும், சொல்ல அனுப்புறேன் வந்துரு அப்படின்றாப்ல அவர். இந்த பக்கம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அவன் போவான். ஃப்ரெண்டு வீட்டுல எல்லாருக்கும் பயம். அவங்க கசாப்பு கடை வச்சிருப்பாங்க. யார்ட்டையும் எதுவும் சொல்லலையேன்னு கேட்டா சொல்லலைங்கிறான். பிரச்சனை இல்லாம கரெக்டா நடந்துக்க, என் தம்பியை மாட்டி விட்ட உன்னை கழுத்தறுத்து கொன்னுடுவேன்னு அக்காவே மிரட்டுறா. இருந்தாலும் நல்லபடியா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா தான் இருக்கிறாங்க. அந்த பக்கம் அந்த வெள்ளதாடி தன்னோட இன்னொரு வீட்டுக்கு கூட்டு போய் வீட்டை காட்டுறாரு. வீடு பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா பயங்கரமா இருக்குது. ஆக்சுவலா இது ஒரு யூத குடும்பத்துக்கு சொந்தமானது. அந்த யூதர்களை ஒழிச்சிட்டு தான் அவங்களுக்கு அடுத்த வாரிசுகள்னு யாரும் கிடையாது. அதனால அந்த சொத்தை இவர் தாம் பேருக்கு மாத்திக்கிட்டாப்ல போல தெரியுது. இப்படிதான் யாரெல்லாம் சொத்து வச்சிருக்கிறா அவங்களுக்கு அடுத்த வாரிசுகள் யாராவது இருக்காங்களா சொத்துக்காக, அப்படி இல்லையா அவங்கள முடிச்சு விட்டுட்டு அவங்க வீட்டை இவங்க சொத்தை எடுத்துக்கிறது. இதை வந்து ஒரு ஸ்கீமாவே பண்றானுங்க. வெளியில யூத வெறுப்புன்னு காமிச்சிட்டு உள்ள உள்நோக்கத்தோட அவங்க சொத்தை அடையிறதுக்காக இவங்க செய்யற முயற்சி. படம் வரையணும், எவ்வளவு நேரம்னா இருந்துக்க, எப்ப வேணாலும் வா, சாவி தந்துடுறேன், அழகா படம் வரைஞ்சு வீட்டை நிரப்புன்னு சொல்லிட்டு போறார். இவனும் சரிங்கிறான். அந்த பக்கம் வா தேட்டருக்கு போவோங்கிறாங்க. தேட்டருக்கு போய் பார்த்தா எலிகள் அங்க எங்கேன்னு தெருவில் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த எலிகள் மாதிரி தான் யூதர்கள். யூதர்களை அழிக்கணும் ஒழிக்கணும்னு பிரம்மாண்டமா பிரச்சாரம் கொடுக்க எல்லா பேரும் அப்படியே உயிர்த்து எழுதுறானுங்க. வாங்க ஒரு கை பாத்துருவோன்னு பக்கத்திலேயே ஒரு யூத கோயில் இருக்கும். அந்த கோயிலை ரைடு பண்றதுக்காக கிளம்புறாங்க. அதே சமயம் நம்ம ஹீரோ மட்டும் அங்கிருந்து எப்படியோ ஊர்வலமா போன அந்த வெறிபிடித்த ஜெர்மானியர்களுக்கு மத்தியில இருந்து அப்படி கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ரைடு பண்ண போறாங்க வாங்கன்னு கூப்பிட போலீஸும் கிளம்பி வருது. அவங்க வர்றதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு, அழிச்சு நாசம் பண்ணிட்டாங்க. அங்கங்க சில ஜெர்மானியர்கள் நின்று அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருங்க, நீங்களாம் இருந்து என்ன பிரயோஜனம்னு ஏட்டையா அவங்க எல்லாத்தையும் திட்டுறாரு. என்ன நடந்துச்சுன்னு வந்து விசாரிங்க, வாங்க வந்து சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னா நான் இந்த இடத்துலயே இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுவீங்க சி அப்படின்னு அங்க இருக்கிற சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஜெர்மானியர்களையே ஏட்டையா திட்டுறாரு. இதெல்லாம் தப்புன்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் தான் ஏட்டையா. அந்த பக்கம் வெறியாட்டத்தை ஆட்டி முடிச்சுவிட்டு வெள்ளதாடி ரொம்ப சந்தோஷமா வருவாப்ல. வாடா வாடா சிறப்பா பண்ணி முடிச்சிட்டோம்டான்னு நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சு சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணுவாப்ல. இதையெல்லாம் பார்த்த ஃப்ரெண்டுக்கு ஹீரோ மேல கோவம் வரும். ஹீரோவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில பார்த்ததும் அப்படியே சண்டைக்கு வர பார்ப்பான். ஏய் இங்க வேணாம் வான்னு அந்த வெள்ளதாடி புதுசா ஒரு வீடு வாங்கியிருந்தார்ல அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போக அங்க அவன் கோவத்தை காமிப்பான், அடிப்பான், புரளுவாங்க, கட்டிக்கிட்டு உருளுவாங்க. ஒரு நிமிஷம் நான் வந்துட்டு உன்னை காட்டுறேன், அதுக்கப்புறம் நீ என்னை பத்தி அபிப்பிராயத்தை மாத்திப்பேன்னு சொல்லிட்டு அதே வீட்டுல ரகசியமா ஒரு அறை இருக்கும். அந்த அறையை திறந்தா அறைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சின்ன வென்டிலேஷனுக்காக இருந்த ஒரு ஓட்டை. அதுல நீட்டா கதவு போட்டு செட் பண்ணி மறைச்சு வச்சிருக்காங்க ஒரு ரகசிய இடம். அதுக்குள்ள அந்த அதிகாரி இறந்து போனால ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்காக சொத்துக்கு ஆசைப்பட்டு அந்த குடும்பத்தை காப்பாத்தி இங்க பாதுகாப்பா அடைச்சு வச்சிருக்கிறார். அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது இவன் தான். அந்த பொண்ணுக்கு அடிபட்டுச்சுல தலையில நல்லா இருக்கியா பாப்பான்லாம் விசாரிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து இப்பதான் ஃப்ரெண்டுக்கு ஹீரோ மேல நீ நல்லவன்டா அப்படின்னு ஃபீல் ஆகுது. அவங்க உச்சா போறது கக்கா போறதெல்லாம் ஒரு பெரிய இதுல பிடிச்சி வச்சிருப்பாங்க. அதை கொண்டு போய் அப்பப்ப ஊத்திட்டு வர வரணும் பாவம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்கு இவன் மேல நம்பிக்கை வந்து இந்த மாதிரி யூதர்கள் மேலு இறக்கப்படக்கூடிய ஜெர்மானியர்கள் சில பேர் இருப்பாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்கணும் வைக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஜெர்மானியர்கள். அவங்களுக்கு தலைவரா ஒரு ப்ரொஃபசர் இருப்பார், வயசானவர். அங்கங்க சுவத்துல இதை வன்மையா கண்டிக்கிறோன்னு எழுதி வச்சு என்ன பிரயோஜனம், அவங்களை எதிர்த்து நம்மளால எதுவும் செய்ய முடியலையேன்னு வருத்தப்படுறார். நாம ஏதாவது பிளான் பண்ணணுங்கிறார். அந்த பக்கம் நம்ம ஹீரோக்கும் ஃப்ரெண்டோட அக்காக்கும் ஒரு மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஃபார்ம் ஆகுது. அக்கா தான் ஆக்சுவலா இந்த குரூப்ல ஒரு தீவிர விசிறி. இந்த மாதிரி யூதர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும், ஆனா சைலண்டா கேட்கணுங்கிறதுல குறியா இருக்கிறா. அது சம்பந்தப்பட்ட கூட்டம் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துலயும் பங்கெடுப்பா. இப்ப கூட காப்பாத்த வைக்கப்பட்டிருக்கிற அந்த குழந்தை அந்த மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள போய் பார்த்து ஆறுதலா நாலு வார்த்தை பேசிட்டு வருவா. ஒரு மாதிரி காதலும் வளர்ந்துகிட்டு இருக்குது. அடுத்து அந்த ப்ரொஃபசர் கிட்ட கூட்டு போய் நம்ம ஹீரோவை அறிமுகப்படுத்தி வைக்கிறா. உண்மையான பேரை இங்க யாரும் இருக்கும் சொல்லிருக்க கூடாது, பொய்யான பேர் தான். நம்ம ஹீரோக்கு ஏஞ்சலோன்னு பேர் வைக்கிறாப்ல ப்ரொஃபசர். உண்மையான பேர் அவருக்கு தெரியாது. இதுதான் மத்தவங்களுக்கு சேஃபுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு. போலீஸ்ல நீ இருக்கிறது நல்லதுதான், அடுத்த ரைடு அவங்க எங்க வராங்கன்னு தெரிஞ்சா நாம கொஞ்சம் ப்ரிப்பரா இருக்கலாங்கிறாப்ல எல்லாம் பேசுறாரு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த வெள்ளதாடி கூடயே பார்ல உட்காந்து அவங்க கூடயே உட்காந்து பேசிட்டு இருப்பான், செய்வான். வெள்ளதாடிக்கு சைட்ல ஒரு அம்மா இருக்கும், சைடு தான் சின்ன வீடா வச்சிருக்கிறாப்ல. அந்த அம்மாவுக்கு ஒரு பெரிய சிகரெட்டு கடை வைக்கணும்னு ஆசையா வச்சு கொடுத்துருக்க வச்சு கொடுக்கறதா வெள்ளதாடி சொல்லி இருக்கிறதா நம்ம ஹீரோ கிட்ட அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு, அடுத்த வாரம் எப்படியும் கடை கொடுத்துருவேன் அப்படிங்கிறாரு இவர். எவ்வளவு பணம் செலவுப்படும், எவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், அசால்ட்டா சொல்றாரு பெருசுன்னு நமக்கு தோணும். அதே சமயம் அங்க அந்த ஃபிங்கர் வருவான், போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்கறான்ல அவன். இந்த துரோகியை ஏன் இங்க உட்கார வச்சீங்கிறான். ஏன்னு கேட்டா ஊர்வலம் நம்ம கிளம்பும் போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடியாந்து ரைடு நடக்க போகுதுன்னு சொன்னவன் இவன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் மூஞ்சி ஒரு மாதிரியா மாறும். ஏய் விடப்பா, சின்ன பையன், எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் பதட்டமா தான் இருப்பான், போக போக நம்ம வழிக்கு வந்துருவான்பான்னு வெள்ளதாடி கொஞ்சம் வக்காலத்து வாங்குறார். அதே சமயம் அங்க இன்னொரு பெரிய மனுஷன் வருவார். இவர் தான் அந்த கலவரத்துக்கு தூண்டி விடக்கூடிய வகையில பேசுனது, ஸ்பீச் கொடுத்தது. பெரிய ஆள் போல காரசாரமா வாதம் போகும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நார்மல் மோடுக்கு வந்துருவாங்க. சரி நீங்க குடிச்சிட்டு இருங்க, நமக்கு இந்த பழக்கமெல்லாம் இல்ல, சரக்கரக்கெல்லாம் அடிக்க மாட்டேன், இதோ வந்துடுறேன்னு கிளம்புறவரு எங்க வராப்லன்னா வெள்ளதாடியோட வீட்டுக்கு தான் வரார். அங்க பார்ல இருக்காப்ல, வீட்டுக்கு வர மாட்டேன்னு தெரிஞ்சு தன் காதலையும் கூட்டி வந்திருக்காரு. யாரு? அந்த அக்காவை. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு தேடி பார்த்தா இங்க நிறைய சொத்துக்களை இவர் பேரில் அவர் வாங்கி வச்சிருக்காரு. ஒரு ஏழு எட்டு ப்ராப்பர்ட்டி. எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே யூத குடும்பம் தான், அடுத்த வாரிசுகள் இல்ல. அவங்கள வெட்டி விட்டுவிட்டு சொத்துக்களை இவங்க எடுத்துட்டாங்க. சொல்லப்போனா கலவரங்கிற பேர்ல, ரைடுங்கிற பேர்ல கோயிலுக்குள்ள புகுந்தோ இல்ல ஒரு தெருவுக்குள்ள புகுந்தோ கொலை பண்ணும்போது கரெக்டா இந்த மாதிரி சொத்து வச்சிருக்கிற யூதர்களா பார்த்து தூக்கி இருக்கிறாப்ல அந்த வெள்ளதாடி ஸ்கீமு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கீமை செய்யறதுக்கு உடந்தையா இருக்கிறது யார் தெரியுமா? அந்த கொலை விசாரணையை பண்ணிட்டு இருக்கிறாப்ல ஒரு பெரிய அதிகாரி அவர்தான். அவர் இதுக்கு கூட்டு. அவரோட பேரு, அவரோட போன் நம்பரு, இந்த மாதிரி டீட்டெயில் கூட இவங்களுக்கு கிடைக்குது. எல்லாம் கூட்டு கலவாணிங்கன்னு இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த ரைடு எங்க நடக்க போகுதுங்கிறதையும் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. எங்க நடக்க போகுதுன்னா, அடுத்த வாரம் ஒரு சிகரெட் கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னார்ல, இங்க நிறைய டார்கெட் இருக்கு, அதுல ஒரு சிகரெட் கடை இருக்கிற போட்டோவும் இருக்கும். அப்ப அந்த தெருவுல தான் ரைடு பண்ண போறாங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அலர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் வெள்ளதாடி உள்ள வரார். கூட அந்த சைடை கூட்டிட்டு வரார். அவங்களுக்கு தெரியாமையே உள்ள இருந்து இவங்க நைஸா நழுவி ஒரு வழியா வெளியில ஓடியான்ட்டாங்க. அடுத்து ரைடு நடக்க போற அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க போலீஸ்காரங்க எல்லாம். ஃபிங்கர்ன்றவன் வந்து போலீஸுக்கு உத்தரவு போடுறான், நம்ம வேலை இங்க இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது, வெளியில போக கூடாது, அதை மட்டும் தான் செய்யணும், மித்தபடி யாரு என்ன வந்து எது செஞ்சாலும் நாம தலையில கூடாது, புரியுதா அப்படின்னு கெத்து காட்டுறாப்புல. வண்டியிலையும் ஆட்கள் வருவாங்க. ஆனா இங்க ஒரு யூதர்கள் கூட இல்ல. எல்லா பேருக்கும் முன்னாடியே எச்சரிக்கை வந்திருக்கு. எல்லா பேரும் எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. ரைடு பண்றதுக்கோ இவங்க டார்கெட் பண்ண ஆட்களை தூக்கவோ முடியல இவங்களால. இதுல அந்த உயரதிகாரி ரொம்ப அப்செட். இந்த மாதிரி இடத்த நாம ரைடு பண்ண போறோங்கிற விஷயம் தெரிஞ்சது மூணே பேர். ஒண்ணுனா இன்னொன்னு நீ, இன்னொருத்தன் அந்த வெள்ளதாடி. இதுல யாரு வெளியில இந்த மேட்டரை லீக் பண்ணது? விசாரி இல்ல கொன்னுடுவேன்னு ஃபிங்கரை மிரட்ட ஃபிங்கரு பயப்படுறான். அதே சமயம் அங்க ஏட்டையா கூட நம்ம ஹீரோ ஏதோ குசு குசுன்னு பேசிட்டு இருப்பான். அவர் ஏதோ கேட்கறாரு சொல்லியிருக்கிறான். இதை ஃபிங்கர் பார்த்துட்டு இவங்க மேல சந்தேகப்படுறாரு. அந்த பக்கம் டான்ஸ் ஆட போலாமான்னு அக்கா கேட்க சரின்னு இவனும் கிளம்பிட்டான். யாரு? நம்ம ஹீரோ. ஜாலியா போய் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோவோட அத்தை வாடா வாடா என் ஆளை அறிமுகப்படுத்துறேன்னு இவனை கூட்டு போறாரு. போய் பார்த்தா அந்த அம்மா டேட்டிங் பண்ணிட்டு இருக்கிறது அந்த உயரதிகாரியை. பார்த்ததையும் ஒரு செகண்ட் ஆடி போவான். வா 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 யாழோட மருமகனா நீயே, வா உக்காருன்னு உட்கார வச்சு நல்லா பேசிட்டு இருக்கிறாரு, பழகுறாரு. கூடவே ஒரு தொடுப்பு வச்சிருப்பாப்ல. இந்த பொண்ணு கூட நீ டான்ஸ் ஆடுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறார். இங்க நம்ம பையலுக்கு ஊத்தி விடுவார். குடின்னு வாரி இவன் பழக்கம் இல்ல குடிக்க மாட்டேன்னு. உடனே பாலை வாங்கி வச்சுட்டு சின்ன பப்பா பாலை தான் குடிக்கும், ஆம்பளையா இருந்தா குடிச்சிருப்பேலன்னு ஏத்தி விடுறாரு. அதுக்கப்புறம் அது காமெடின்னு சொல்லி சிரிக்கிறார். இவன் என்ன பண்றான், சரி நான் ஆம்பளை ப்ரூஃப் பண்றதுக்காக சரக்கு எடுத்து அந்த பாலில் ஊத்தி பாலை லபக்கு லபக்குன்னு அடிக்கிறான். கொஞ்சம் ஏறினதும் அடுத்து அடுத்துன்னு ஊத்தி குடுத்துக்கிட்டே இருக்கிறான் அந்த எடுபடி. இவனை அடுத்து அடுத்து குடிச்சுக்கிட்டே இருக்கிறான். வேண்டான்னு தடுக்க வந்த அந்த பொண்ணை தான் டான்ஸ் ஆட இழுத்துட்டு போயிட்டாங்க. அதுவும் வலுக்கட்டாயமா அவ கூட தப்பா ஒரு மாதிரி சில்மிசம் பண்ணிக்கிட்டே டான்ஸ் ஆடுறான். டே வாடா வந்து காப்பாத்துறான்னு ஹீரோவை பார்த்து அந்த பொண்ணு கூப்பிடும். ஆனா இவன் நல்ல ஏகப்பட்ட சரக்கு அடிச்சு ஏறி போய் நிக்கிறான். அவரு குடிக்கிறங்கிற பேர்ல சரக்கு எடுத்து வெளியில ஊத்திக்கிட்டே இருக்கிறார். இவன் கிட்ட இருந்து ஏதோ உண்மையை வாங்குறதுக்காக ஊத்தி கொடுத்துருக்காரு. ஏதாவது சொல்லணுமா சொல்றா சொல்றா அப்படின்னு கேட்டு பக்கத்துல வருவார். சே வருது பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு கிளம்புறான். அங்க ஒரு அல்ல கையே பாத்ரூம்ல வச்சு நீ எல்லாம் லுச்சாடா அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்க செம காண்டானவன் அவன் கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். அடிச்சு கண்ணாடியெல்லாம் உடச்சுக்கிட்டு வெளியில வந்து விழுவாங்க. அம்மா அடி கொடுத்துருப்பான் அவன். நல்லா வீட்டுக்கு வந்து வாந்தி எடுத்துட்டு ஒரு மாதிரி கன்றாவியா கிடக்குறாங்க. வீட்டுல என்னடா அப்படி வர்ற அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்படி கிடக்குறான். காலைல எந்திரிச்சதும் முத வேலையா காதலி வீட்டுக்கு தான் வரான், ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஏதாவது சொன்னேன்னு கேட்டா இவனுக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. அவ்வளவு போதையில நீ ஏதாவது சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது, புலம்பிதான் இருப்ப, விடு பாத்துக்கலாங்கிறப்பல பேசுறாங்க. ஆனா அந்த பொண்ணு மட்டும் வந்து என்னை காப்பாத்தி இருக்கணும், அப்படியே விட்டு போயிட்டேன், சில்மிசம் பண்ணான் தெரியுமா அவன் அப்படின்னு அந்த பொண்ணு வருத்தப்படுது. அப்புறம் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பான் நம்ம ஹீரோ. ஒரு வண்டி வந்து வாப்பான்னு கூட்டிட்டு போகுது. எங்க அந்த உயரதிகாரியை தான் பாக்குறதுக்காக கூட்டு வராங்க. அவரு வா ஒரு மேட்டரை காட்டுறேன்னு கூட்டு போறார். போற வழியிலேயே மூக்க பத்திக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா இந்த மேட்டரை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், அந்த சாக்கடைக்குள்ள இருந்த பாடி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருப்பான். ஃப்ரெண்டு சில நண்பர்களோட வந்து பாடியை வேற ஒரு கடல்ல போய் தூக்கி போட்டுட்டேன், ஏதோ ஒரு ஆத்துல தூக்கி போட்டேன்னு சொல்லியிருப்பான். அந்த நண்பர்கள் தான் அந்த ப்ரொஃபசர், இவங்களுக்கெல்லாம் வேற வேற பேர் வச்சாங்கல்ல அவங்க. ஆனா எப்படியோ அந்த பாடியவே கண்டுபிடிச்சு உயரதிகாரி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். அடுத்து இன்னொரு ஷாக்கான நியூஸ் காட்டுறேன் வான்னு கூட்டு போய் வேற ஒரு இடம். அங்க ஒரு பெட்டி ஃபுல்லா அப்படியே ஓட்ட ஓட்டையா போட்டிருக்கோம். மேல சுட சுட கொதிக்கிற தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. உள்ள இருந்து ஐயோ அம்மான்னு சத்தம் மட்டும் தான் கேக்குது, யாருன்னு தெரியல. இவன் பதறான். கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி ஊத்திட்டு அடுத்து பச்சை தண்ணியை இந்த பக்கத்துல ஐஸ் போட்டிருக்கிற தண்ணியை ஊத்த அது இன்னும் எரியும். மறுபடியும் ஊத்துறாங்க சுடு தண்ணியை, மறுபடியும் பச்சை தண்ணியை. இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணதுக்கு அப்புறம் தான் பெட்டியை கவுத்துறாங்க. பார்த்தா உள்ள இருக்கிறது நம்ம ஏட்டையா. அவரை சந்தேகப்பட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரணைன்ற பேர்ல அந்த மனுஷனை கொன்னே விட்டாங்க. எங்களுக்கு அவருக்கு ஆகாது, சான்ஸ் கிடைக்கும் போது போடலான்னு பார்த்தோம், போட்டோங்கிறாப்ல. எதையாவது மறைக்காத, ஏதாவது சொல்லணுமா சொல்லுன்னு கேட்கிறாரு. அப்பையும் இவன் எதுவும் சொல்ல மாட்டான். சரி போ அப்படின்னு அனுப்பிச்சு வச்சிடறாரு. நேரா அந்த வெள்ளதாடி ஒரு புது வீட்டுக்கு வரப்போறாருல, அந்த வீட்டுக்கு தான் வருவான். அங்க வந்து பார்த்தா உள்ள அடப்பட்டிருந்த அந்த குடும்பம் மாட்டிக்கிச்சு. வெள்ளதாடி தான் பிடிச்சி வச்சிருக்கிறார். வா அவங்களுடைய முன்னாடி உட்காருன்னு உட்கார வைக்கிறார். இந்த எலிகளின் மீது உனக்கு என்ன இறக்கம்? எலிடா, பிளேக்க பரப்பக்கூடிய எலிங்க, இறக்கமே பார்க்க கூடாது. இந்தா துப்பாக்கி, நீயே சுட்டு கொன்னுரு, உன்னை புள்ள மாதிரி வளர்த்துட்டு இருக்கிற, எனக்கு துரோகம் பண்ணாத, அவங்கள சுட்டுக்கொள்ளு அப்படிங்கிறார். இவன் கை அப்படியே நடுங்கும். எடுக்க போறாப்புல கையை மேல எழுப்புவான், ஆனா எடுக்காம விட்டுருவான். அதே சமயம் அந்த அம்மா சாப்பிடுற அந்த ஃபோக்கை கையில வச்சிருக்கும் கத்தி மாதிரி அப்படியே எகிரி குதிச்சு வெள்ளதாடிய கழுத்துல சதக்கு சதக்கு சதக்குன்னு சொருகி அவரை சாகடிச்சிடுது. அதுக்குள்ள இந்த பெரியவர் துப்பாக்கியை கையில எடுத்துருவார். இங்க நம்ம ஹீரோவையே சுற்றுவாரோ நமக்கு தோணும். இல்ல, துப்பாக்கியை ஹீரோ கையில கொடுக்குறார். நல்ல மனுஷன் தான் அவரு. அப்புறம் பாடியை இவங்க இருந்த இடத்துக்குள்ள அப்புறப்படுத்தி வச்சிட்டாங்க. அப்புறம் அங்கே இவன் வரைஞ்சு வச்ச அந்த டிராயிங்ஸ் இருக்கும்ல, அவருக்காக எல்லாத்தையுமே எரிச்சிடறான். இந்த வீட்டுல இவன் சம்பந்தப்பட்ட ஐட்டங்கள் ஓவியம் மட்டும்தான், எல்லாத்தையும் எரிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த மூணு பேருக்கும் ஒரு போலியா ஒரு பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி அவங்கள ஹீரோ ஃப்ரெண்டு நல்லபடியா கொண்டு போய் ட்ரெயின்ல ஏத்தி விட்டான். ஒரு வழியா அவங்களும் ஏறி டாடா சொல்லி கிளம்பிட்டாங்க. இவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு வழியா ஒரு யூத குடும்பத்தை காப்பாத்திட்டோமேன்னு இவங்க மூணு பேரும் பயங்கர லூட்டி சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் உயரதிகாரி இவனை பார்க்கணும்னு கூட்டு விடுவார். இவனும் வருவான். இங்க வந்து பார்த்தா ஷாக். வெறும் சோத்துல மட்டும் ஏதாவது எழுதிக்கிட்டு இருந்தா பத்தாது, ஏதாவது பெருசா செய்யணும்னு சொன்னார்ல ஒரு ப்ரொஃபசர், அவரையே தூக்கிட்டானுங்க. அதிகமா இல்ல, வெறும் பத்து நிமிஷம் தான் சித்திரவதை பண்ணோம், அதுக்குள்ளேயே எல்லாத்தையும் உளறிடுச்சு பெருசு அப்படிங்கிறாரு அந்த உயரதிகாரி. பக்கத்துல வந்ததும் ஆஞ்சலோ நீயா என்ன காப்பாத்துப்பா அப்படின்னு வளர்றார். அப்படியே அவன் கண்ணு முன்னாடியே இவரோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாரு அந்த அதிகாரி. ஏஞ்சலோங்கிறது நீ தானே, ப்ரூட்டோ இன்னும் ரெண்டு பேர் சொல்லுவான், அது உன் ஃப்ரெண்டு உன் காதலி தானே, உங்களை மட்டும் விட்டுறேன், உங்களை எதுவும் செய்யல, ஆனா நான் சொல்றதை நீ செய்யணும். அடுத்த ரைடு எங்க நடக்க போறதுங்கிறத உன்கிட்ட சொல்லுவேன், எங்க நடக்க போறது இல்லைங்கிறதையும் உன்கிட்ட சொல்லுவேன். நீ அவங்க கிட்ட போய் இங்க ரைடு நடக்க போகுதுன்னு சொல்லு, ஆனா அங்க உண்மையிலேயே ரைடு நடக்காது, ஒரு தப்பான இடத்த காட்டு, அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுவாங்க, ஆனா எங்க டார்கெட் ஆட்கள் அங்க இல்ல, நாங்க டார்கெட் பண்ணிருக்கிற அந்த காலனிக்குள்ள புகுந்து மொத்த பேரையும் அழுட்டு போயிடுவோம், இதுதான் பிளானு, இதை ஒழுங்கா செஞ்சா உங்க மூணு பேரையும் விட்டுறேன்னு மிரட்டி அனுப்பிச்சார். உயிர் பயத்தை காப்பிட்டார். எப்படி உயிர் பயத்தை காமிச்சிட்டாப்ல. இவன் திரும்பி வந்ததும் கசாப்பு கடையில இவனை பார்த்ததும் அவங்க கட்டி பிடிச்சு நல்ல வேளை வந்துட்டடா செத்துட்டியோன்னு நினைச்சோங்கிறாங்க. எல்லாம் போச்சு, அந்த ப்ரொஃபசர் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டாரு, நாம காப்பாத்தி அனுப்பிச்ச அந்த குடும்பம் அவங்க மூணு பேரையுமே நடுவுலயே ட்ரெயின் நிப்பாட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, மூணு பேரையுமே கொலையே பண்ணிட்டாங்களாம், அந்த குழந்தை உட்பட. வருத்தப்படுறார். அது மட்டும் இல்லாம நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி இனி நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, இனி நாம நம்மளை காப்பாத்திக்க பார்க்கணும், தயவு செய்து அவங்க வழிக்கு நம்ம போயிடுவோம், ஒரே ஒரு ரைடை மட்டும் தப்பா காமிச்சா போதும் நம்மளை விட்டுறதா சொன்னா அக்கா மட்டும் இல்ல இல்ல அதெல்லாம் தப்புங்கிறா. எங்க ரைடு நடக்க போகுதுன்னு அந்த உண்மையான இடம் தெரியுமான்னு கேட்டா இவன் தெரியுங்கிறான். சொல்லு அதுன்னு சொன்னதும் இவனும் ஒரு காலனி பேரை சொல்றான். உடனே இந்த பொண்ணு அங்கதான் ரைடு நடக்க போகுதுங்கிற மேட்டரை இவங்க ஏக்கத்துல சில பேர்கிட்ட சொல்லிடுறா. ஆனா ஃப்ரெண்டுக்கு இது தப்புன்னு தெரியும். இல்ல போக வேண்டாம்னு அக்காவை தடுக்க பார்த்தா ஹீரோன்னு பாட்டிடுறான். வேண்டா விடு, அவங்க உசுரா நம்ம உசுரான்னு பார்த்தா நம்ம உசுறு முக்கியம் தானே, தயவு செய்து கேளு, நீயாவது கேப்ப, உங்க அக்கா சுத்தம் அப்படிங்கிறான். வேற வழி இல்லாம அவனை அமைதியா விட்டாங்க. அந்த பொண்ணு நாம சொல்ற இடத்துல ரைடு நடக்க போறது இல்லைங்கிறது அவளுக்கு தெரியாது. மேல எல்லாத்தையும் சொல்லிட எல்லாம் வேற அந்த இடத்துல இருந்த ஆட்களை காலி பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையான டார்கெட் வேற ஒரு இடம். அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க போறாங்க. கூடவே நம்ம பசங்களையும் கூட்டு போறாங்க. களத்துல இறங்கி அங்க இருந்த யூதர்கள் எல்லா பேரையும் தர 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 இழுத்துட்டு வந்து வண்டியில ஏத்துறாங்க. நிறைய பேர் பயந்து ஓடுவாங்க. ஓடுறவங்களுக்கெல்லாம் அடி, கிடக்கிறவங்க எல்லாத்தையும் ஏத்து வண்டியில ஏத்துவாங்க. நம்ம பசங்க பார்த்துட்டு சும்மா இருந்தா எப்படா சும்மா இருக்கலாம், நீங்க போங்கடா போய் ஏத்துங்கடா ஏத்துங்கடான்னு அவங்க ரெண்டு பேருமே அடிக்கிறானுங்க. இதையெல்லாம் பார்த்து அங்க இருந்த ஒரு போலீஸ்கார பெரியவர் தொப்பியை தூக்கி போட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு திட்டுறாரு. என்னால முடியலடான்னு. அப்பயே அவரை வேலை சொல்ல சொல்லி கம்பல் பண்ணுவாங்க. ஹீரோ ஒரு வழியா வேற வழி இல்லாம அவனே சில பேரை இழுத்து கொண்டு போய் வண்டியில ஏத்தி விடுவான். மேல போய் அந்த குடும்பத்தை இழுத்துட்டு வாங்கன்னு சொன்னதும் ஹீரோவும் ஃப்ரெண்டும் மேல போவாங்க. மேல இருக்கிற குடும்பத்தை வண்டியில ஏத்தணும்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா குடும்ப தலைவர் தான் பொண்டாட்டியை கழுத்தறுத்து பிள்ளைகளை கொன்னு கடைசியில அவருமே கழுத்தறுத்து இறந்து போறாரு. இதையெல்லாம் பார்த்து ஃப்ரெண்டுக்கு வாந்தியே வந்துடும். கீழே வந்து வாந்தி எடுப்பான், வேண்டான்னுவான். அந்த பக்கம் அந்த போலீஸ்கார பெரியவரோ ரெண்டு சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தை கையிலேயே இன்னொரு பச்சை குழந்தை இருக்கும். இவங்களையும் வண்டியில ஏத்த சொல்றாங்க, என்னால முடியலன்னு கத்துறவர். பின்னாடி இருந்து ஒருத்தன் வண்டியில ஏத்துன்னுவான். நம்ம ஹீரோ விறுவிறுன்னு போய் குழந்தைய ஃப்ரெண்டு கையில கொடுத்துட்டு அந்த ரெண்டு குழந்தைகளையும் வேகமா கொண்டு போய் மனசுல இருந்தாலும் வண்டியில ஏத்துறான். இதையெல்லாம் பார்த்து அந்த ஃபிங்கருங்கிறவன் பாராட்டுறான், அப்படிதான் சூப்பர், அந்த நாய்கள் எல்லாத்தையும் வண்டியில ஏத்து ஏத்துன்னு இன்னும் ஏத்தி விடுறான். திரும்பி பார்த்தா காதலை பாத்துறான். இந்த துரோகத்தை அவளால தாங்கிக்கவே முடியல. சின்ன பசங்களை கூட இறக்கம் இல்லாம இவன் ஏத்தி விடுற இப்பேற்பட்ட ஒருத்தனை லவ் பண்ணிட்டமானவன் நினைக்கிறான். அந்த பக்கம் வேற தம்பிகாரன் பச்சை யூத குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதையும் வண்டியில ஏத்த போறானுங்க. இதையெல்லாம் பார்த்து தாங்கிக்க முடியாம அவ ஓடுவா. பின்னாடியே இவனும் ஓடுவான். நில்லு நில்லுன்னு ஓடுவான். அவ ஓடிக்கிட்டே இருக்கிறா. பக்கத்துல பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன். எங்க ஒரு வண்டியில அடிச்சிருவாளோ அப்படின்னு பார்த்தா நல்ல வேலை, அப்படி எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆயிட்டா. அதுக்கப்புறம் எங்கடா ஆளை காணாமேன்னு தேடுறான். பார்த்தா அவ தண்டவாளத்துக்கு நடுவுல நிக்கிறா. கரெக்டா வண்டி வர தன்னைத்தானே வலிச்சுக்கிறா பாவம். அவ்வளவுதான். தான் காதலி தான் கண்ணு முன்னாடி இறக்கிறத பார்த்தா அடுத்த கணம் அவன் மனசு அப்படியே நொறுங்கி போக படமும் இந்த இடத்துல முடியுதுங்க. நல்லவன் தான், ஒரு யூத குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவே எவ்வளவோ செய்ய நினைச்சவன் தான். ஆனாலும் விதியை பாத்தீங்களா, கடைசியில இவனும் அவங்க வலிக்கு வலுக்கட்டாயமா இழுக்கப்பட்டு விட்டான். இதெல்லாம் ஏதோ கதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா இதெல்லாம் நிஜம். இந்த மாதிரி எல்லாம் அந்த காலகட்டத்துல ஜெர்மனில யூதர்கள் படாத பாடுபட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவை பத்தி சொல்லுங்க. இவனோட நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா இவன் பண்ண தப்ப நீங்க பண்ணுவீங்களா மாட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்சம் ஓப்பனா உண்மையா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். பிடித்த கமெண்ட் பின் செய்யப்படும். Thank you.